தி வயர் இணையதளம் முடக்கப்பட்டது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு செய்தி அவங்க வெளியிடுறாங்க, இந்தியாவினுடைய ரஃபேல் விமானம் வந்து பாகிஸ்தானால் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தியை அவர்கள் போடுகிறார்கள். அந்த செய்தியை போட்ட உடனே அந்த வயர் இணையதளம் முடக்கப்படுகிறது. உடனே அந்த வயர் இணையதளத்தினுடைய அந்த சீஃப் எடிட்டர் உடனடியாக மினிஸ்ட்ரிக்கு வந்து அவங்க கடிதம் எழுதுகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நியூஸ் என்பது வந்து சிஎன்என் போன்ற பல இதுல வந்து இன்னும் இருக்கிறது, அது எல்லாமே இந்தியாவில் வந்து விசிபிளாகவும் தான் இருக்கிறது, அதனுடைய அடிப்படையில் தான் நாங்கள் செய்தியை போட்டோம். இது போல வந்து ஒரு இணையதளத்தை முடக்குவது அப்படிங்கிறது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு எல்லாம் அவர்கள் கடிதம் எழுதுமே. அதற்கு பிறகு அந்த ஒரு ஆர்டிக்கல், பர்டிகுலர் ஆர்டிகல் மட்டும் பிளாக் செய்துவிட்டு சைட்டை வந்து இப்போ அன்பிளாக் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வயர் சைட்டு இப்போ தெரியாது. ஆனால் இந்த வயர் சைட் வந்து முடக்கப்பட்ட உடனே இதற்கு ஸ்டாலின் அவர்கள் முதற்கொண்டு எல்லாரும் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு பல அதாவது பல பொய் செய்திகள் வரக்கூடிய நேரங்கள்ல வந்து ஒரு சரியான செய்திகளை வெளியிடக்கூடிய இந்த மாதிரி இணையதளங்கள் வந்து முடக்கப்படுவது வந்து சரியானதில்லை, ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படி போன்ற கருத்துக்களை வந்து பலர் தெரிவித்திருக்கிறார்கள்.
அப்போ இப்போ பாருங்க, இப்போ ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு பேரணி நடத்துறார் இராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக. ஆனால் ஒரு பொய் செய்தியை திட்டமிட்டு இவங்க பரப்பியிருக்காங்க. இது காரணம் என்னன்னா, வேற நாட்டில் உள்ள செய்தியெல்லாம் போட்டதுனால நான் இதை அதை போட்டேன், அதனால நானும் போட்டேன் அப்படிதான் இவங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம்.
ம்.
ஆனால் இவங்க ஒரு இந்தியன் ஆரிஜின் சைட்டு.
சைட்டு.
இது மட்டும் இல்லாமல் இந்த ஒயர் இதற்கு முன்னாடி இந்த மாதிரி பல தவறான செய்திகளை கொடுத்துருக்கு. ஏற்கனவே அவருக்கு இந்த ஸ்டாலின் வந்து எனது வழிகாட்டி அப்படின்னு ஒருத்தரை காட்டுவார். இந்த ராமுன்னு ஒரு ஆள், இந்த மவுண்ட் ரோட்ல ஒரு ஹிந்துன்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளை, இந்த இந்த மவுண்ட் ரோட்ல இந்த இந்து பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆள் ஒருவருக்கு நீ வந்து இந்த ரஃபேல் விமானம் பத்தி என்னெல்லாமோ எழுதியே ஐயா, உனக்கு எங்கய்யா ஆதாரம் கிடைச்சதுன்னா இந்த ஒயர் பத்திரிகையில் அது இருந்ததுன்னு இந்த ஆள் ஒரு பேட்டியில சொன்னா.
ஆமா
அப்படி அதுதான் அந்த கோர்ட்டு காரி துப்புன கேஸ் ஞாபகம் இருக்கா?
ஆமா ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அதுக்கு இந்த ஆள் தான் ஒன் ஆஃப் the அந்த கேஸை போட்டதுல ஒரு ஆள். அப்போ இந்த ஒயர் பத்திரிகை என்பது காலம் காலமாக இந்தியாவையும் இந்திய படைகளையும் பற்றிய தவறான செய்திகள், அதே மாதிரி இந்திய பாதுகாப்பு இயந்திரங்களை பற்றி தவறானது, இந்தியாவை பற்றிய தவறான புரிதலை உலகத்துக்கு ஏற்படுத்துறது, இதையே திட்டமிட்டு இந்த பத்திரிகை செய்து வருகிறது. இந்த ஒரு நியூஸ் மட்டும் இல்லை. ஆனா இதை இந்த தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, எல்லா பத்திரிகைகளும் தவறான செய்தி வெளியிடும் போது சரியான செய்தியை வெளியிடக்கூடிய ஒயர் தானே அவருக்குள்ள அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டத்தோட தானே இவரும் சேர்றாரு, அந்த கூட்டத்தோடு சேர்ந்து தானே இவரும் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இப்ப இதுவரை ஒயர்ல வெளியிட்ட செய்திகள்லாம் தப்புன்னு இப்ப சுப்ரீம் கோர்ட் வர சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் இதுக்கு வவுச் பண்ணி இந்த முதல்வர் வர்றாரு அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த முதல்வரை நம்ம வந்து எதோட கேட்டகரைஸ் பண்ணணும்?
கேள்வி வரும் இல்ல, இது ஒரு பதில் சொல்லி ஆகணும்ல.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு தன்யா ராஜேந்திரன் ஒரு அம்மா இருந்துச்சு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு புரஸ்காரங்களுக்குள்ள ஒரு அதுல இருந்து இதுக்கு இங்கிருந்து இவங்க லெட்டர் எழுதுறாங்க. இந்த விகடன் முடக்கப்பட்டும் போது இவங்க வந்து லெட்டர் எழுதுனாங்க.
ஆமா ஆமா.
ம் இதுக்கெல்லாம் தொடர்ந்து இவங்க லெட்டர் எழுதக்கூடியவங்க. தேச துரோக நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக எழுதக்கூடியவர்களுக்கு லெட்டர் எழுதக்கூடிய ஒரு கூட்டம் இது. அப்ப இவங்கெல்லாம் ஜேர்னலிஸ்டா இல்லைன்னா இவங்க ஜேர்னலிஸ்டுங்கக்கூடிய போர்வையில ஜேர்னலிஸ்டுங்கக்கூடிய ஒரு இம்யூனிட்டியை வைத்துக்கொண்டு தேச துரோக செயலில் ஈடுபடுபவர்களா? இந்த கேள்வி இருக்கு. அவ இதுக்கு வந்து ஏற்கனவே இது முடக்கப்பட்டதுக்கு அன்று ஸ்டாலின் பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னா, இப்போ ஆர்மி சொன்னதுக்கு விரோதமான ஒரு விஷயம், ஆர்மியோட முறையிலையும் தேசத்தோட முறையிலையும் கெடுக்கிற மாதிரியான ஒரு நியூஸை திட்டமிட்டு பப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு முதல்வர் அப்போ ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னா இது எந்த அளவு இது வந்து ஒரு மோசமான விஷயம்னு நம்ம யோசிக்கணும். அப்போ இந்த பின்னணியில் நீங்கள் வந்து ஆர்மிக்கு ஆதரவாக ஒரு ஊர்வலம் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லும்போது இது எந்த அடிப்படையில் இது பார்க்கப்பட வேண்டும்? இது ஒயர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல பத்திரிகைகள் பல இணையதளங்கள் இந்த மாதிரி செயல்பட்டு வருகிறது. என்னை பொறுத்தவரை அரசாங்கம் இது அனைத்தையும் முடக்குவதுங்கக்கூடியதை போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும்.
கிட்டத்தட்ட அரசாங்கம் இப்போ எட்டாயிரம் எக்ஸ் அக்கௌண்டுகளை முடக்கி இருக்கிறார்கள்.
சார், எக்ஸ் அக்கௌண்ட்டை மட்டும் முடக்குனா போதாது. என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி போடக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு இந்த ஒயரு, அதே மாதிரி வேற சில பத்திரிகைகள்ல கூட ஹிந்துவை முடக்கி இருக்கணும்.
இணையதளங்கள். ஹிந்துவை கூட முடக்கி இருக்க வேண்டும் என்று
ஏன்னா முதல்ல வந்து இந்தியா வந்து அடி வாங்கிச்சிருந்தா ஹிந்து போட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க விட்ரா பண்ணாங்க.
போட்டார்கள். ஆமா,
இப்ப இந்த என்ராம் தான் ஒயருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார். இதே என்ராம் தான் வந்து நான் ரஃபேலை பத்தி பேசினதுக்கு ஒயர் தான் அதுக்கு ஆதாரம்னு சொன்னார். இந்த ஃபர்ஸ்ட் இந்த இந்த பேஸ் அட்டாக் பண்ண உடனே பாகிஸ்தான் ரிட்டாலியேஷனை பெருசா போட்டதே ஹிந்து தான்.
ஹிந்து தான்.
அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அதை விட்ரா பண்ணாங்க. நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இது வந்து இது எல்லாமே இன்டர்லிங்க்டு தேச துரோகிகள். அதனால இன்னைக்கு இந்த மத்திய அரசுக்குள்ள இது வந்து நாங்க வந்து அந்த பத்திரிகையில் இருக்கிறனால போட்டோம் அந்த ஆர்டிக்கிளை மட்டும் மறைச்சிட்டு பாக்கி நீங்க விட்டோங்க அப்படிங்கக்கூடியது வந்து என்னை பொறுத்தளவுல சரியான நடவடிக்கை அல்ல. இது திரேதாயுகம் அல்ல, இது கலியுகம்.
நிச்சயமாக.
துவாபர யுகமும் அல்ல, கிருதயுகமும் அல்ல. கலியுகத்துக்குள்ள வார்ஃபேருக்கு, கலியுகத்துக்குள்ள கடுமைக்கு இந்திய அரசு வர வேண்டும். ராமன் நாக இருந்த ராமனும் வெற்றி தான், ராமனுக்கும் தோல்வி கிடையாது. ஆனா எதிராளியான ராவணன்ட்ட ஓரளவாவது தர்மம் இருந்தது.
ஆனா பின்னாடி மகாபாரதத்துல அதுவும் இல்லைன்னு சொன்ன உடனே மகாவிஷ்ணு கிருஷ்ணனாக மாறினார். கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரமாக மாற வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.